அதெல்லாம் இப்பதான்
அங்க உள்ள காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. எல்லாரும் உட்கார்ந்து சாமியை பாருங்க.
தலைவரா உட்காருங்க தலைவரா.
மகாலட்சுமி அம்மன் கோயில் திருவிழாவை காண வந்திருக்கும் பக்தர் கோடிகளுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்து வந்திருக்கும் நகைகள்
பத்திரம், குழந்தைகள் பத்திரம், நீ கொண்டு வந்திருக்க பொருட்கள் அனைத்துமே பத்திரமா வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டம் கேமரா எல்லாமே பொருத்தப்பட்டிருக்கு. பக்தர்கள் அனைவரும் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள், குழந்தைகள், பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு வேண்டுகோள். பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் பொருட்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தங்கள் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண் பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள், பக்தர்கள் அனைவரும் தங்கள் நகைகளையும் குழந்தைகள் பர்சு, செல்போன் இருக்கு. பாருங்க, பக்தர்கள் பாருங்க.
பக்தர்கள் அனைவரும் தங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. வழி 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 கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் அப்படி வழி விடுங்க. தங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது.
அந்த பாக்ஸ்ல பாருங்க.
பக்தர்கள் திருடர்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடும். பக்தர்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நகை, பணம், பர்சு பத்திரமா பார்த்துக்கங்க. உங்க பக்கத்திலேயே திருடர்கள் இருப்பாங்க, உங்க பின்னாடியே இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாம அடிச்சிருவாங்க நகையை. பேக்கை பத்திரமா பாத்துங்க. உங்க பக்கத்திலேயே திருடர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி தான் திருடர்கள் இருப்பாங்க, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. காவல்துறையின் சார்பாக பக்தர்களுக்கு அன்பான
தலையில தேங்காய் உடைக்கிறப்ப கூட்டம் அதிகமா இருப்பா. அந்த பாக்கெட்ல இருக்காங்களா, அந்த சுத்தி இருக்கவங்க அந்த பேரியரை தள்ளாதீங்க.
பக்தர்கள் கொஞ்சம் கவனிங்க. தேங்காய் உடைச்சவங்க தயவு செய்து கொஞ்சம் வெளியில போயிடலாம். தேங்காய் உடைச்சவங்க பக்தர்கள் தேங்காய் உடைச்சவங்க தயவு செய்து வெளியில போங்க. நீங்க எந்திரிச்சு நின்றுட்டு கோவிலின் வடக்கு புற வாசல் திறந்துள்ளது. அது வழியா வெளியே போயிருங்க. இந்த தேங்காய் உடைக்கும் பக்தர்கள் கோவில் முன்புறம் உள்ள வடக்கு புற திறந்து விடப்பட்டுள்ளது. அது வழியா வெளியே போய்க்கலாம். தேங்காய் உடைச்சவங்க கொஞ்சம் கவனிங்க. கோவிலுக்கு முன்னாடி வடக்கு புறம் ஓபன் பண்ணியாச்சு, அது வழியா வெளியே போய்க்கலாம்.
இப்பதான் நான் வரேன். பொறுமையா கும்பல் குறையிட்டோம் அப்படின்னு பொறுமையா விடுவோம்.
தேங்காய் உடைத்த பக்தர்கள் கோவில் வடக்கு புற வாசல் திறந்துள்ளது, அது வழியாக வெளியே போய்க்கலாம். பக்தர்கள் கவனிங்க, தயவு செய்து தாங்கள் அணிந்துள்ள நகைகள் மீது கவனம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே கவரேஜ் பண்ணிட்டு மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. அப்படியே மூவ் பண்ணுங்க.
வாங்க சார், முன்னாடி.
வந்துட்டே இருக்க பாருங்க, கொஞ்சம் கூட
மூவ் பண்ணுங்க சார்.
போயிட்டே தான் இருக்காங்க பாருங்க.
எடுங்க, வேகமா எடுத்துட்டே போங்க. போயிட்டே தேக்குனீங்கன்னா அப்படியே தேங்கிக்கும்.